பழைய படம் ஒன்று வந்திருக்கு தெரியுமா? குறும்படம் உங்களுக்காக. குறும்படம் பாருங்க சார். எப்போதும் வேற மொழி படங்கள்ல இருந்து நமக்கு டப் பண்ணி வரும். ஆனா இந்த படம் நம்ம தமிழ் படமே. அதனால கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு திறமை இருக்கு, அதை என்ன திறமைன்னு கண்டுபிடிச்சு வெளியே கொண்டுட்டு வரணுன்றதை பத்திய படம். சரி, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபீட்பேக் சொல்லுங்க.
மாணவிகளுக்கும் வணக்கம். இப்போ எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியுமில்ல? எதுக்கு? siraar திரைப்படம் பார்க்குறோம். ம் நம்ம அரசாங்கம் மாதம் மாதம் என்ன செய்யுது, உங்களுக்காக நல்ல அறிவூட்டக்கூடிய குழந்தைகள் திரைப்படத்தை திரையிட்டுட்டு வராங்க, தெரியுமில்ல? போன மாசம் என்ன படம் பார்த்தோம்? பந்த் அப்படின்னு படம், புரியுதா? அதே போல இந்த மாசம் என்ன செஞ்சிருக்காங்க, haridhas அப்படின்னு ஒரு தமிழ் படம் திரையிட சொல்லியிருக்காங்க, புரியுதா? நல்ல அருமையான படம், புரியுதா? விஜய் ஆண்டனி அப்படின்னு ஒருத்தர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, இசையமைச்ச படம். கிஷோர் அப்படிங்கிற ஒரு நடிகரும் sneha அப்படிங்கிற ஒரு நடிகையும் நடிச்சிருக்க படம், தெரியுமில்ல அவங்களெல்லாம் உங்களுக்கு? இந்த படத்தோட மைய கருத்து என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்றேன், புரியுதா? இந்த படத்தை மீதி எல்லாம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நாங்க அதுல சில வினாடி வினா, கலந்துரையாடல் இப்படி எல்லாம் வைப்போம். அதுக்கு நீ பதில் சொல்லணும், புரியுதா? அதனால நீ என்ன செய்யணும், இந்த படத்தை நல்லா ஊன்றி கவனிக்கணும். இந்த படத்துல எந்தெந்த கேரக்டரு பேர் என்ன, யாரு, இந்த படத்து படத்தோட மைய கருத்து என்ன, படத்து மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பின்னாடி டீச்சர் கேட்பாங்க, நீங்க சொல்லணும், புரியுறதா? அதனால நல்ல கவனமா பார்க்கணும். ஏன்னா அருமையான திரைப்படம் இந்த மாதம் உங்களுக்கு திரையிட்டு காட்டுறோம், புரியுதா? ஒரு ஆட்டிசம் குழந்தை, ஆட்டிசம் குழந்தைன்னா தெரியுமா உங்களுக்கு? மன ரீதியா கொஞ்சம் மாற்றுத்திறனாளி, புரியுதா? அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லாம் முத என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, தனியா பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்பவும் அது மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாம அந்த குழந்தைங்களை நம்மளோடய சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னு அரசாங்கம் இப்ப வலியுறுத்திக்கிட்டு வருது. ஏன்னா அவங்கள தனியா பிரிச்சு வச்சா இன்னும் மனநிலை பாதிக்கப்படும். அதனால மற்ற குழந்தைங்களோடய சேர்ந்து அவங்களும் படிக்கணும் அப்படின்னு அரசாங்கம் முடிவு பண்ணி செஞ்சுக்கிட்டு வருது. அந்த மாதிரியான குழந்தைங்க கிட்ட ஒரு தனித்திறமை இருக்கும். அந்த தனித்திறமை என்ன அப்படிங்கிறத, புரியுதா, ஆசிரியையான அந்த sneha அவங்களும், புரியுதா, அந்த படத்துல அந்த குழந்தையோட அப்பா யாரு அப்படின்னா அவர் தான் கிஷோர், போலீஸ் ஆபீசர். அவரும் ரெண்டு பேரும் அதை கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சா என்ன தனித்திறமை அந்த குழந்தைகிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஓட்டப்பந்தய வீரன் அப்படிங்கிற தனித்திறமை அந்த ஆட்டிசம் குழந்தைகிட்ட இருக்குது, புரியுதா?
கடைசியில என்ன செய்யறாங்க, அந்த திறமையை கண்டுபிடிச்சு ஓட்டப்பந்தய வீரனாக்கி மாரத்தான் ஓட்டப்பந்தயம் இருக்குது இல்ல, அதுல வந்து சாம்பியனா ஆக்குறாங்க. அதுதான் இந்த படம், இந்த படத்தோட கதை. நல்லா கவனிக்கணும். கவனிச்சு பின்னாடி கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். சரியா? Okay, thank you.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஆனா இந்த மாசம் நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படம் அதை விட நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? எல்லாருமே உங்க குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு படம் தான். இந்த மாதம் ஜனவரி மாதத்துக்கான siraar திரைப்படத்துடைய தலைப்பு வந்து ஹரிதாஸ். என்னது? ஹரிதாஸ். ஓகே. இந்த படம் முழுக்க முழுக்க ஹரிதாஸ் அப்படிங்கிற ஒரு சிறுவனை மையப்படுத்தி இருக்கு. அதனால அவங்க பேரு என்ன வச்சிருக்காங்க? ஹரிதாஸ். அந்த நேமை வச்சு அந்த ஹீரோ யாருங்கன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாமா? ஓகே. இந்த film வந்து children movie எப்ப வந்து ரிலீஸ் ஆனது அப்படின்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ரிலீஸ் ஆனது. எந்த இயர்? டூ தௌசண்ட் இதெல்லாம் நான் கேட்பேன் கொஸ்டின்ஸ்ல, சரியா? Two thousand thirteen February twenty two அப்ப ரிலீஸ் ஆனது. இந்த படத்துடைய டைரக்டர் ஜி என் ஆர் குமரவேல். யாரு? G N R Kumaravel. Music director Vijay Antony. டெஃபினட்டா உங்க எல்லாத்துக்குமே விஜய் ஆண்டனி தெரியுமா? அவர் தான் இந்த, தெரியாதா? இந்த படத்துடைய music director Vijay Antony. Cinematography ஒளிப்பதிவு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா Rathnavel. Producer Ramadoss. Who is a producer for this children movie? Ramadoss. Okay. வேற என்ன கொஸ்டின்ஸ் இதுல உங்களுக்கு டவுட் இருக்கா? ஏதாவது ஸ்டோரியில ஆட்டிசம் அப்படிங்கிறது ஒரு மன இறுக்கம். அது வந்து ஒரு மிகப்பெரிய நோய் கிடையாது. ஆட்டிசம்ங்கிறது ஒரு மன இறுக்கம். நீங்க எல்லாருமே வந்து மத்தவங்க கூட எப்படி இன்டராக்ட் பண்றீங்க, எப்படி கம்யூனிகேட் பண்றீங்க, அந்த மாதிரி அந்த குழந்தைங்களால பண்ண முடியாது. கொஞ்சம் அதுல பின்தங்கி இருப்பாங்க. ஆனா அவங்கள நம்ம அப்படியே விட்டுடலாமா? கண்டிப்பா கூடாது. அவங்களாம் வந்து special children. We are calling them as special children. ஏன் வந்து we are calling them as special children? We should give special love and special special support to them. ஓகேவா? அவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் டீச்சர்ஸ் சொல்றோம். யாரு? Special teachers. அவங்களுக்குன்னு சில பள்ளிகள் தனியாக இருந்தாலுமே கூட நார்மல் ஸ்கூல்ல சொல்லி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க டீச்சர்ஸ் எப்படி சொல்றோம்? Special teachers, special children, special teachers. யார் வந்து இந்த படத்துடைய ஹீரோ அப்படின்னா கண்டிப்பா ஹரிதாஸ் தான். அவனோட ஒரிஜினல் நேம் வந்து என்னன்னா பிருத்திவிராஜ். ஒரிஜினல் நேம் என்னது? பிருத்திவிராஜ். அந்த ஹரிதாஸோடைய அப்பா பேரு சிவதாஸ். அவரோட பேர் என்னது? சிவதாஸ். அவரோட ஒரிஜினல் நேம் கிஷோர். அவரோட ஒரிஜினல் நேம் கிஷோர். ஓகே. அந்த ஹரிதாஸ்க்கு ஸ்பெஷலா டீச் பண்றாங்க இல்லையா ஒரு ஸ்பெஷல் டீச்சர், அவங்களோட நேம் வந்து அமுதவல்லி. What's that? Amudhavalli. அவங்களோட ஒரிஜினல் நேம் sneha. சோ இப்ப யார் யார் இந்த ஹீரோ, ஹீரோயின்ஸ், ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸ் யார் யார் இருக்காங்கன்னா கிஷோர், sneha, பிருத்திவிராஜ், யோகி சேது அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இந்த படத்துல டாக்டர் ரவியா வந்து பிளே வந்து ரோல் பண்றாரு, ரோல் வந்து பிளே பண்றாரு. நெக்ஸ்ட் வந்து சூரி, காமெடியன் சூரி தெரியுமா?
இதுக்கு மட்டும் நல்லா சவுண்ட். அவர் வந்து இந்த படத்துல வந்து அந்த போலீஸ் ஆபீசர் இருக்கார் இல்லையா, அந்த ஹரிதாஸோடைய அப்பா சிவதாஸ் வந்து ஆக்சுவலி ஒரு போலீஸ் ஆபீசர், ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா, ரொம்ப பாக்குறதுக்கே ஸ்ட்ரிக்டான ஒரு போலீஸ் ஆபீசர். இருந்தாலும் தன்னோட குழந்தைங்களுக்கு நம்ம எப்பவுமே அப்பா தானே. சோ ரொம்ப பாசமான அப்பா இந்த பக்கம், அந்த பக்கம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆபீசர். இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு, அன்பான பாசமான பாண்டிங் எப்படி இருக்கு. பொதுவாக நீங்க எல்லா படத்துலயும் பார்த்திருப்பீங்க, அம்மா பையன் அம்மா பையன் ரொம்ப லவ் பண்ணுவாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க. பையனுக்கு ஒண்ணுன்னா அம்மா தாங்க மாட்டாங்க, அம்மா ஒண்ணுன்னா பையன் தாங்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? ஆனா இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்டானது, கொஞ்சம் யதார்த்தமா எடுக்கப்பட்ட படம். ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் இருக்கக்கூடிய அன்பை நிறைய படத்துல வந்து என்ன பண்ண மாட்டாங்க, they won't show இல்லையா? சோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய லவ்வை இதுல காமிச்சிருக்காங்க. என்னதான் நீங்க சமுதாயத்துல எங்களை கேலி செஞ்சாலும் கிண்டல் செஞ்சாலும் நாங்களும் என்ன பண்ணுவோம், முன்னேறி மேல வரும் அப்படின்னு அந்த சின்ன பையன் ஹரிதாஸ் இருக்கான் இல்லையா, அவனுடைய மன வலிமையையும் மன உறுதிப்பாடையும் அவனோட தன்னம்பிக்கையும் சித்தரிக்கக்கூடிய மிக அருமையான பிரமாண்டமான திரைப்படம் தான் என்னது, ஹரிதாஸ் அப்படிங்கிறது. sneha வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க, ஒரு டீச்சர் ரோல் நல்லா வந்து பிளே பண்ணிருப்பாங்க, ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருப்பாங்க, ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்காது. நிஜமாவே ஒரு டீச்சர் எப்படி எல்லாம் வந்து ஆக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நல்லா பண்ணிருப்பாங்க. யாருமே அவ்வளவுக்கு யோசிக்காத ஒரு புது கான்செப்ட் இல்ல, ஆட்டிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணிருக்காங்க. சோ கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். Ready to watch the film? Okay, let's go.
படம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? மேம், படத்தை பத்தி டூ மினிட்ஸ் சொல்றீங்களா?
இந்த படத்தோட பேர் வந்து ஹரிதாஸ். ஹரிதாஸ் வந்து ஒரு மன மனநிலை குறை மனநிலை குறைந்த பையன். அதனால வந்துட்டு அவங்க அவங்க அம்மா வந்துட்டு இறந்துட்டாங்க. அந்த அவங்க அப்பாவோட அம்மா வந்துட்டு இறந்துட்டாங்க. அதனால வந்துட்டு ஹரிதாஸ் கூட்டிட்டு அவங்க அப்பா வந்துட்டு ஸ்கூல் சேர்த்து விடுறதுக்காக போறாங்க. அவங்க ஸ்கூல் சேர்த்து விடுறதுக்கு போகும்போது அங்கே வந்து டீச்சர் வந்துட்டு இவங்கெல்லாம் இந்த ஸ்கூல்ல சேர்த்துக்க முடியாது, இங்க வந்து கவர்மெண்ட் சொன்னதுனால தான் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சேர்க்குறாங்க. உடனே வந்துட்டு ஹரிதாஸோட அவங்க டீச்சர் வராங்க. வந்தோடனே அவங்க அந்த டீச்சர் வந்துட்டு சொல்றாங்க, உங்க கிளாஸ்ல தான் போட்டிருக்கேன் வந்துட்டு இவன் வந்துட்டு வந்து ஒரு ஜாய் சைல்டு அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்துட்டு அவனை கிளாஸ் கூட்டிட்டு போயிட்டு அவங்க அப்பாவும் அவங்க கூட இருக்காங்க. அவங்க டீச்சர் வந்து ஒரு ஒரு பாட்டு மாதிரி சொல்லி தந்திருப்பாங்க. அதை வந்து சொல்ல சொல்றாங்க. ஒரு பெண்ணு பேசிட்டு இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு போய் சொல்றாங்க. அதுக்கு ஒரு லைன் தான் தெரியுது, அதனால அடிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து அந்த டீச்சரே சொல்லி தரலான்னு பாக்குறாங்க. அப்புறம் சொல்லும் போது அவங்க அப்பா வந்துட்டு பார்த்துட்டே இருக்கிறதுனால அவங்க சொல்லியே தரல. அப்புறம் வந்து அந்த டீச்சர் வந்து போயிட்டாங்க. அங்கே போகும்போது பாக்குறாங்க. அங்கே போகும்போது வந்து ஆட்டோல போகும்போது அவங்க தங்கச்சிட்ட சொல்றாங்க, வந்து இப்போ வந்துட்டு ஒரு ஜாய் சைல்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு உனக்கு தான் ஜாய் சைல்டுலாம் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து எல்லா எல்லாத்தோட ஜாய் சைல்டு அவங்க அம்மா தான் வருவாங்க, இதுல மட்டும் அவங்க அப்பா வந்திருக்காங்க, அதனால தான் என்னால லெசனே சொல்லி தர முடியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே சரிவா போலாம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்துட்டு ஹரிதாசும் அவங்க அப்பாவும் வந்துட்டு ஒரு கடை கடைக்கு போறாங்க. அங்க கடையில வந்துட்டு ஒரு அவங்க அப்பா வந்துட்டு ஹரிதாஸ் தேவையானதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஹரிதாஸோட அவங்க டீச்சரும் அங்க இருக்காங்க. அவங்க டீச்சரும் அவங்க தங்கச்சியும் வந்துட்டு அவங்களும் அங்கே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா போனோடனே haridhas வந்துட்டு போகும்போது ஒரு பாட்டில் ஒன்று தள்ளி விட்டுறான். அப்புறம் அவன் அழுகுறான். அவங்க கடைக்காரர் வந்துட்டு இந்த மாதிரி மனநல குறைச்ச மாதிரி இருந்தால் ஏன் அங்கே என் கடைக்கு கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டவுடனே நான் உடனே போலீஸ் ஃபோன் பண்ணுறேன், எங்கள் கடைக்கு எதுக்கு தான் கூட்டிகிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நானே போலீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் போனதுக்கப்புறம் மறுநாள் வராங்க. மறுநாள் வரும்போது வந்துட்டு சூரி வந்துட்டு வந்து சாப்பாடு தரத்துக்கு வராங்க. அப்போ வந்துட்டு சாப்பாடு தரத்துக்கு வரும்போது அவங்க வந்துட்டு சின்ன வயசுல ஒரு பொ பொண்ணுகிட்ட பேசியிருப்பாங்களாட்டுங்க. அவங்க வந்துட்டு டீச்சர் ஆவேன், நீ பைலட் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால போகிறாங்க. அங்கே போய் ஒரு பையன் பார்த்துட்டு இருக்கும்போது மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கான். அதை பார்த்து இங்கே யாராச்சும் சுப்புலட்சுமின்னு யாராச்சும் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. உடனே அந்த டீச்சர் வெளியே வராங்க. அவங்க தானே அந்த பையன் காட்டுறான். போ போகும்போது வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அங்கே வந்துட்டு haridhas அவங்க டீச்சரும் வந்துடுறாங்க, சுப்புலட்சுமியும் வந்துடுறாங்க. பார்த்தோன்னா யாரும் தெரியாமல் வந்துட்டு haridhas அவங்க டீச்சர்கிட்ட போய் பேசுகிறாங்க. பேசின உடனே சுப்புலட்சுமி நீயா கந்தசாமி அப்படின்னு சொல்றதுக்கு வராங்க. உடனே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்ல, நீங்கள் அதர் பர்சன் தானே?
சீரியஸ் நரேஷன் சூப்பர் தான். ஃபைனலாக அவன் ஜெயிச்சிருவானா போட்டியில?
Yes ma'am.
ஜெயிச்சிருவாங்க, பரவாயில்ல. சீரியஸ் நரேஷன் ஓகே, பிடிச்சிருந்தது இந்த படம்? ஓகே, தேங்க்யூ. இந்த படத்துக்கு யார் ப்ரொடியூசர்?
Ramadoss.
Ramadoss. இந்த படம் பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே ஓகே. யமுனா, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
Yes ma'am.
இந்த படத்துல அந்த டீச்சர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்களோட ஒரிஜினல் நேம் என்ன?
Sneha.
Sneha. உங்களுக்கு படம் பிடிச்சது யார் ரொம்ப பிடிச்சது கேரக்டர் யார்?
Ma'am Sneha.
Sneha தான். டீச்சர் தான் பிடிக்குமா? உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா? அந்த குழந்தையோட ஒரிஜினல் நேம் என்ன?
Prithviraj.
Prithviraj. Okay, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா? சரி ஓகே. சரி, இந்த படத்துல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? எப்படியெல்லாம் இருக்கணும், நம்ம இருக்கணும் லெசன் தெரிஞ்சுக்குவோம் இல்லையா, ஒரு மாரல். அது என்ன? What is the moral of the movie?
Ma'am, மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை வந்து நம்ம இப்போதைக்கு எடுக்கக்கூடாது, ஒதுக்கவும் கூடாது. அவங்கள வந்து நம்மள மாதிரி நினச்சி அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு அவங்கள நல் நல்லது மட்டும் தான் சொல்லணும்.
Okay, we should treat them equally. Very good, very good. பரவாயில்ல. உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா? ஓகே, நல்லா பிடிச்சிருந்தது இல்லை?
சூப்பராக இருந்துச்சு.
ஓகே ஓகே, ஹாய் சொல்லிடுங்க, பாய் சொல்லிடுங்க.
பாய்.